இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு வருதுங்க. அதாவது நம்ம சஞ்சு சாம்சன் அவுட்டா கிடையாதா அப்படிங்கிறதான் இப்போ வந்து வைரல் ஆயிட்டு வருது. அதாவது நேற்றுக்கு நடந்து முடிஞ்ச Rajasthan Royals versus Delhi Capitals மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சஞ்சு சாம்சன் வந்து அவுட் ஆயிருப்பாரு. அவுட் ஆனதுனால தாங்க அந்த மேட்சே டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து ஜெயிச்சாங்க. இல்ல அப்படின்னா கண்டிப்பா ராஜஸ்தான் தான் ஜெயிச்சிருப்பாங்க. சஞ்சு சாம்சன் அடிச்ச பால் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா சிக்ஸ் லைன் போகுங்க. நம்ம ஷாய் ஹோப் தான் கேட்ச் பிடிப்பாரு. பட் ஆனால் கால் வந்து ரோப்ல பட்ட மாதிரி தான் தெரியும். ஆனா அம்பையர் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் கொடுக்காம அதுக்கு வந்து அவுட் கொடுத்துருவாங்க. நம்ம சஞ்சு சாம்சனுமே போய் கேட்பாருங்க, இது எப்படி சிக்ஸ் இல்லாம போகும் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஆனா அம்பையர் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தது கொடுத்தது தான்ப்பா, திரும்ப மாத்தலாம் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாருங்க. அதுக்கப்புறம் நம்ம குல்தீப் யாதவ் ஒரு ஓவர் போட்டாருங்க. சரியான ஓவர், ரெண்டு விக்கெட் எடுத்து வெறும் நாலு ரன் மட்டும் தான் கொடுத்திருந்தாரு. அந்த ஓவர்ல தாங்க மேட்ச் வந்து அப்படியே மாறுனுச்சு. அந்த ஓவர்ல மட்டும் வேற யாராச்சும் போட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த மேட்ச் ராஜஸ்தான் ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ ராஜஸ்தான் தோத்தது நம்ம சிஎஸ்கே டீமுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. அதாவது டாப் டூக்குள்ள போறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம சிஎஸ்கேக்கு ராஜஸ்தான் கூட ஒரு மேட்ச் இருக்கு. அந்த மேட்ச்ல நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா பதினெட்டு பாயிண்ட்ஸ் கிட்ட வரைக்கும் போக முடியும். நேத்திய மேட்ச் வந்து விக்கெட்டா இல்லையா அப்படிங்கறதாங்க இது வரைக்குமே சர்ச்சையா போயிட்டு இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் அது வந்து அவுட் தாங்க. கால் வந்து ரோப்ல பட்ட மாதிரி எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லைங்க. ப்ரூஃப் இருந்தாதான் அம்பையர் வந்து பாத்தீங்கன்னா not out வந்து கொடுப்பாங்க, இல்ல அப்படின்னா அவுட் தான் கொடுப்பாங்க. சரி ஓகே, நேத்திய மேட்ச்ல நம்ம சஞ்சு சாம்சன் அவுட்டா இல்லையா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.